அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாசி மாதம் தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமை நாள் வருகிறது. தேய்பிறை அஷ்டமி என்றாலே மிக சூட்சமமான அஷ்டலட்சுமிகளும் பைரவரை வழிபடக்கூடிய நாள். அது செவ்வாய்க்கிழமைகளில் இணைந்து வரும் பொழுது அது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அந்த நன்னாளில் நாம் சொர்ண ஆகர்ஷண பைரவரையோ கால பைரவரையோ சரியான வழிமுறையில் வழிபட்டு பெரிய நெல்லிக்காய்னு சொல்லக்கூடிய ஆம்லாவை தானம் செய்தோம் என்றால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும். நமது அக்ஷயம் டிவைன் சென்டரில் கடந்த ஐந்தாண்டு காலமாக பல்வேறு பயிற்சிகளில் கலந்து கொண்டவர்கள் அனுபவ ரீதியாக வெற்றி அடைந்ததுதான் இந்த பரிகாரமே. இந்த பரிகாரத்தை நீங்கள் மறவாமல் செய்யுங்கள். பைரவர் கோயிலோ அல்லது கால பைரவர் கோயிலுக்கோ சென்று சிறிய அளவு வெள்ளை பூசணிக்காய் வாங்கி அதை சரியான பாதி அளவு கட் பண்ணி உள்ளிருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு இலுப்பை எண்ணெயை ஊற்றி சிவப்பு கலர் துணியில இருபத்தி ஏழு மிளக வச்சு அதையே திரியா மாற்றி இரண்டு விளக்காக உருவாக்கி கொள்ளுங்கள். சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மிகவும் பிடித்தது அரளி, மஞ்சள் நிற பூந்தி, அதற்கு அப்புறம் வந்து செவ்வாழை, பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லக்கூடிய ஆம்லா. இதில் ஏதோ ஒன்று அவருக்கு படையல் வச்சுட்டு அவர்கிட்ட எட்டு முறை கிளாக் வைஸ்லையும் எட்டு முறை ஆன்டி கிளாக் வைஸ்லையும் தீபாராதனை காமித்த பிறகு தரம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும், மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும், சினம் தவிர தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையுள் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் என்ற சொர்ண ஆகர்ஷண பைரவரின் அஷ்டகத்தை எட்டு முறை படியுங்கள். படித்துவிட்டு நீங்க கொண்டு போயிருக்கக்கூடிய நெல்லிக்காய் யார் யாருக்கு கொடுக்க முடியுமோ ஒவ்வொரு நெல்லிக்காயை தானம் கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ஏற்படும்.
தேய்பிறை அஷ்டமியோட சேர்ந்து மகா சிவராத்திரிக்கு கண்முழித்து இருங்கள். பெரிய அளவில் மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது Akshyum divine center அன்பர்கள் இந்த தேய்பிறை அஷ்டமியை மிஸ் பண்ணிராதீங்க. இன்னொரு பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் தேய்பிறை அஷ்டமியோட வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை காலையில் தாமரை கோலம் போட்டு வீ தாமரை அகல் விளக்கில் தாமரை திரியோட நெய் தீபம் ஏற்றுங்கள். வாசல்ல அரிசியை அல்லது இனிப்பை எறும்புக்கு போடுங்க. அஷ்டலட்சுமி உங்க வீட்டுக்குள்ள வருவாங்க. பிளஸ் தேய்பிறை அஷ்டமிக்கான காலபைரவர் வழிபாட்டையும் செய்து சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகத்தையும் படியுங்கள். இதுல கோயிலுக்கு போக முடியல, எங்க ஏரியால பைரவர் கோயில் இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல இரவு எட்டு மணிக்கு எட்டு முறை சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கான அஷ்டகத்தை படித்த பிறகு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவரின் வாகனமான நாய்க்கு இனிப்புகளை வழங்குங்கள். இதை மறவாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைவரும் செய்து அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று ஐஸ்வர்யங்களுடன் வாழுங்கள். நீங்களும் பயன்படுத்தி உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த தகவலை பரிமாறுங்கள். மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த தகவலை பரிமாறிட்டு குடும்பத்தோட சேர்ந்து இந்த செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமியை கொண்டாடுங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயம் பெருகும். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.